மழைக்காலங்களில் உங்களுக்கு முடி உதிரக்கூடிய பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கான ரீசன் என்ன, அதை தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்க ரியாஸ், நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்று ஒரு தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மழைக்காலங்களில் ஹேர்ஃபால் ஆகிறத டெலோஜன் எப்ளூவியம் அப்படின்னு சொல்றாங்க. கிளைமேட்ல ஏற்படக்கூடிய சேஞ்சஸ்னாலையும் என்விரான்மெண்ட்ல ஏற்படக்கூடிய சேஞ்சஸ்னாலையும் நம்மளுடைய உடல்லையும் சில சேஞ்சஸ்லாம் நடக்கும். இதனால நமக்கு ஹேர்ஃபால் ஆகலாம். ஓரளவுக்கு முடி கொட்டுது அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனா அளவுக்கு அதிகமாக முடி கொட்டுது அப்படின்னா அது கண்டிப்பா பிரச்சனை தான். இதை தடுக்கிறதுக்கு நாம எந்த மாதிரியான வழிகளெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஹேர்ஃபாலை தடுக்கிறது ரொம்பவுமே சிம்பிள் தாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் புரோட்டீன், விட்டமின், மினரல் இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்து சாப்பிட்டாலே போதும். இது உங்களுடைய ஹேர் க்ரோத்துக்கும் ஹேர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேட் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபிஷ்ஷு, செறிவூட்டப்பட்ட பால் பொருட்கள், சன்லைட்டு இது எல்லாத்துலேயுமே விட்டமின் டி அதிகமாக நிறைஞ்சிருக்கு. எக்கு, நட்ஸு, முழு தானியங்கள் இதுலலாம் விட்டமின் பி நிறைஞ்சிருக்கு. சிக்கன், கீரைகள், பருப்பு வகைகள் இதுலலாம் இரும்பு சத்து அதிகமாக இருக்கு. அதே மாதிரி நட்ஸு, பருப்பு வகைகள்ல துத்தநாகமும் இருக்கு. இதெல்லாம் உங்களுடைய உணவுகள்ல நீங்க சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணலாம். உங்களோட தலைமுடியையும் உச்சந்தலையையும் நீரேற்றமா வச்சிருக்கணும் அப்படின்னா தண்ணீரை நீங்க அதிகமா குடிக்கணும். ஹேரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நம்ம உச்சந்தலையில நேச்சுரலான ஆயில் இருக்கும். நம்ம ஷாம்பு யூஸ் பண்றது அந்த ஆயிலை கிளியர் பண்றதுக்கான சான்சஸை ஏற்படுத்தும். அதனால ஹேருக்கு ஏத்த மாதிரியான சாஃப்டான ஷாம்பை பார்த்து தேர்ந்தெடுத்து நாம யூஸ் பண்ணணும். சில பேர் ரொம்ப நேரத்துக்கு தலைமுடியை அலசிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி செய்யறது ஹேரை ட்ரை ஆக்கிடும். அதே மாதிரி ஹேரையுமே டேமேஜ் பண்ணிடும். அதனால நீண்ட நேரத்துக்கு தலைமுடியை அலசுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு முறை தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறமும் கண்டிஷனரை யூஸ் பண்ணுங்க. இப்படி செய்யறது உங்க ஹேரை வெட்டா வச்சிருக்கும். அதே மாதிரி முடி உடையிறதையும் ரெடியூஸ் பண்ணும். உச்சந்தலையில ரத்த ஓட்டத்தை தூண்டுறதுக்கும் ஹேர் ரூட்டை இம்ப்ரூவ் பண்றதுக்கும் ஹெட் மசாஜ் பண்ணலாம். இப்படி செய்யறது உச்சந்தலையில படிஞ்சிருக்கக்கூடிய டெட் ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்ணி முடி வளர்றதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணும். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மழை காலத்திலையும் முடி உதிர்றதை தடுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.